STORY TAMIZHACHI நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும் பகுதி 2. நிலா போன்ற முகம், வில் போன்ற புருவம், மீன் போன்ற கண்கள், ரோஜா பூவை போன்ற இதழ்கள், மெல்லிய இடை என்று பிரம்மன் அனைத்து அழகையும் இவள் மேல் படைத்துள்ளான் என்பது போல தோன்றியது அவனுக்கு. அதனால் ஒரே மகிழ்ச்சி. நாம் எதிர்பார்த்தது போல் அமைந்துவிட்டது என்று எண்ணினான். திருமணம் முடிந்து 2 நாட்கள் கடந்த நிலையில் இருவரும் ஊருக்கு புறப்பட்டனர். இருவரையும் ஆரத்தி எடுத்து வரவழைத்தார்கள். காலையில் கபிலன், நான் வயலுக்கு சென்று வேலை செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினான். வயலில் வேலை செய்யும் கணவனுக்கு சாப்பாடு செய்ய சென்றாள். வேண்டாம்மா, என் மகனுக்கு நானே சமைத்து கொடுக்கிறேன், அதை நீ கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தால் மட்டும் போதும் என்று சொல்லிவிட்டார் லக்ஷ்மி அம்மா. சமைத்து முடித்ததோடு இல்லாமல் அதை எடுத்து கூடையில் அடுக்கி வைத்துவிட்டு மருமகளை கூப்பிட்டு, எடுத்துட்டு போமா என்றாள். இதனை இடையில் எங்கும் இறக்கக்கூடாது, உனக்கும் சாப்பாடு இந்த வாளியில் வைத்திருக்கிறேன். கபிலனிடம் கூடையை வைத்துவிட்டு அதில் இருக்கும் உன் சாப்பாட்டை எடுத்துக்கொண்டு நீ தனியே சாப்பிட வேண்டும். ஏனென்றால் கணவன் முன்பு நீ சாப்பிடக்கூடாது. இதுதான் இந்த ஊர் வழக்கம், புரியுதா மாலினி என்று சொல்லி அனுப்பி வைத்தாள். அவளும் இடையில் எங்கும் இறக்காமல் வயல்வெளிகளில் கொண்டு போனாள். கபிலன் மனைவி சாப்பாடு கொண்டு வருவதை பார்த்துவிட்டு கை கால்களை கழுவி விட்டு வந்தான். வா மாலினி என்று கூடையை இறக்கினான். சாப்பிட உட்கார்ந்தான். மாலினியையும் உட்காரச் சொன்னான். இல்லைங்க, நீங்க சாப்பிடுங்க, நான் இந்தா வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு அவள் சாப்பாட்டு வாளியை எடுத்து கொண்டு போய் தனியே சென்று சாப்பிட்டு விட்டு வந்தாள். அவன் முதலில் அதனை கண்டு கொள்ளவில்லை. ஒவ்வொரு நாளும் இப்படியே மாலினி நடந்து கொண்டாள். கபிலனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னடா இது, கணவன் சாப்பிட உட்கார்ந்தால் மனைவிதான் பரிமாற வேண்டும். ஆனால் இவள் ஏன் வாளியை மட்டும் எடுத்துக்கொண்டு போகிறாள்? அந்த வாளியில் என்னதான் இருக்கிறது? நாளை பார்த்தே ஆக வேண்டும் என்று முடிவெடுத்தான். மறுநாளும் அதே போல் வாளியை எடுத்துக்கொண்டு சென்றாள். இவனும் பின்தொடர்ந்து போய் பார்த்தான். அங்கு அவள் களியும் வெங்காயமும் சாப்பிட்டு கொண்டிருந்தாள். அவனுக்கு ஒரே ஆச்சரியம். என்ன இது, களி சாப்பிடுகிறாய் என்றான். ஆமாங்க. ஏன் இதை சாப்பிடுகிறாய், எதுவும் வேண்டுதலா என்று கேட்டான். ஏங்க அப்படி கேட்குறீங்க என்று கேட்டாள். இல்லை, நம்ம வீட்டில் நெல்லு சோறு தானே அம்மா சமைக்கிறாங்க என்றாள். நம்ம வீடியோவில் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்கிறேங்க. This video sponsored by genreviews.online. Genreviews.online is one of the review portal site. இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு தெரியலைங்க, அத்தை என்னை சமையல் கட்டு பக்கமே விடுறது இல்லை. அத்தை சொன்னது போல தான் நான் நடந்து கொள்கிறேன் என்றாள். என்னை மன்னித்து விடு மாலினி என்றான். ஏங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க? எங்கள் அம்மா உங்ககிட்ட இப்படி நடந்துக்குவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை என்றான். என்னதாங்க ஆச்சு என்றாள். நெல்லு சோறை நீ சாப்பிட்ருக்கியா என்றான். எங்க மாளிகையில் இருக்கிற வரைக்கும் சாப்பிட்ருக்கேங்க என்றாள்.
இங்க அத்தை எனக்கு தினமும் களிதான் சாப்பிட கொடுப்பாங்க என்றாள். கபிலனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அம்மா ஏன் அப்படி செஞ்சாங்க என்று இன்னைக்கு போய் கேட்டே ஆக வேண்டும் என்று உடனே வயலிலிருந்து கிளம்பினான். தொடரும். இதோட நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்ட் 3 வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும்.